Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 11-6-2024 வைகாசி மாதம் 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பயணங்கள், அசையாமசையா பொருள் சேர்க்கை, நிலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம், தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படுவது, மனதில் இருந்த பாரங்கள் குறைவது, புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஏற்றம் அனுகூலம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும், குடும்பத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, பெரிய மனிதர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நீங்கள் பேசி அதை சரி செய்வது மற்றவர்களுக்கு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்றத்தை தரும். கூடா நட்பில் கேடு விளையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வார்த்தைக்கு மரியாதையும் அனுகூலமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. பணத்தட்டுப்பாடு தீரக்கூடிய காலகட்டம். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் காணப்படும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளுடைய விரயங்களை கம்மி பண்ணாலே போதும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்த ஒரு 40 நாட்களுக்கு மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள் உணவளிக்கக்கூடிய மிதுனத்திற்கு விரயங்கள் இல்லாமல் சந்தோஷமான சூழ்நிலை கனிந்து வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது அனுகூலமான காலகட்டம். லாபம், சந்தோஷம், ஏற்றங்கள் காணப்படும். வாகன அமைப்பில் மட்டும் வித்தைகள் காட்டாமல் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலிகள். கடல் கடந்து போகக்கூடிய பிராப்தம் கிடைச்சாலும் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து செல்வது நன்மையான சூழ்நிலை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்போ தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பெற்றோர் பெரியோர் அல்லது உடன் நீங்களும் சேர்ந்து வீடு நலம் வாங்குவது போன்ற விஷயங்களிலெல்லாம் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சி வெற்றிகள் சிறிது தடைகளாக இருந்தாலும் விரைவிலே அந்த வெற்றிகளை சுவைக்கக்கூடிய காலகட்டம் கன்னிக்கு ஏற்படுவதுதான் ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், பணவரவு, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய காலகட்டம். சுபவிரய பிராப்தமெல்லாம் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்திலும் அரசு துறை அரசியல்வாதிகள் மட்டும் அதீத கவனமாக இருப்பதும், உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசப்பட்டு ஆலோசனை சொல்வதோ தம்பட்டம் அடிப்பதோ கோபதாபப்படுவதோ கூடவே கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் காணப்படலாம். சிறிது கூட இருப்பவர்களே தேவையில்லாத உங்களை பதட்டத்தை ஏற்படுத்தலாம். உறவு முறையாக இருந்தாலும் நட்பு முறையாக இருந்தாலும் உறவு உடன் இருப்பவர்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். மன அழுத்தம் திடீரென்று ஏற்படும். எனவே மனதிற்கு பிடித்த தெய்வ பாடல்களை கேட்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் அமைப்பில், சுபவிரய பிராப்தத்தில், வார்த்தைகள் அமைப்பில் குருவின் பார்வை மேன்மை அடையும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம், குடும்பத்தில் அசையாமசைய பொருள் சேர்க்கைக்கு உண்டான அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது என்று ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மகர ராசிக்காரர்கள் ஜெயத்தை அனுபவிப்பார்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய முயற்சிகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். குடும்பத்தில் சுப உறவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு, ஏற்றத்திற்குண்டான அமைப்பு, உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம் அனுகூலத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த ஒரு விதமான மன கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். படிப்படியாக நல்ல முன்னேற்றம், ஏற்றம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய காலகட்டம். இப்போ தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, துணை அல்லது துணைவியாருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆச்சரியம் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதத்தை தவிர்ப்பது புத்திசாலி. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.